Kashmir பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் நாட்டையே உலுக்கி போட்டுள்ளது. டூரிஸ்ட் ஸ்பாட்டை சுற்றுலா பயணிகள் ரசித்து பார்த்து கொண்டிருந்த போது அவர்களை குறிவைத்து பயங்கரவாத கும்பல் துப்பாக்கிச் சூடு நடத்தியது.
இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள் சும்மா விட கூடாது. இந்துக்களை தேடி தேடி கொண்டு இருக்கானுங்க. பேரு கேட்டு கேட்டு நீ இந்துவா நீ இந்துவான்னு கேட்டு கேட்டு கொண்டு இருக்கானுங்க. பேண்ட்டை கலட்டி பார்த்து சார், பேண்ட்டை கலட்டி பார்த்து சுனத் பண்ணிட்டு இருந்தா அவனை விட்டுட்டு மற்றவனை கொண்டு இருக்கானுங்க. ஹே, வெக்கமா இல்லை?
டேய் நீலாம் மனுஷனா வேற ஏதாச்சுமா? ஒரு பிரச்சனை நடந்துடக்கூடாது, உடனே அதை நமக்கு சாதகமா எப்படி பயன்படுத்திக்கலாம்னு யோசிக்கிறது. ஏதோ இந்துக்களை தேடி தேடி கொன்னாங்க, பேண்ட்டை கழட்டி பார்த்தாங்கன்னு சொல்றிய, அங்க செத்தவங்களை எத்தனை பேர் இஸ்லாமிய தெரியுமா? சையத் அலி ஹுசைன்னு ஒரு குதிரை சவாரி தொழிலாளி சுற்றுலா பயணிகளை காப்பாத்துறதுக்காக போராடி தீவிரவாதிகளால சுட்டு கொல்லப்பட்டாரு.
ம்ஹும். இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளை இந்த மண்ணுல இருந்து அகற்றணும். அதனாலதான் அவனை நான் பாகிஸ்தானுக்கு போக சொல்றோம்.
யோ, அசிங்கமா சொல்லிட போறேன். அங்க இருபத்தெட்டு பேர் செத்து போயிருக்கான். அவன் பலியை வச்சு உங்க மதவெறியை பார்ப்ப இதை ஒரு வாய்ப்பை மட்டும் பாக்குற நீ எல்லாம் மனுஷனாயா? மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற உங்களுக்கெல்லாம் எப்படியா மனித நேயத்தை பத்தி தெரியும்? உண்மையான பயங்கரவாதியே நீங்க தான்யா. உங்களை பார்த்தாதான் எங்களுக்கு பயமா இருக்கு. கொஞ்சமாச்சு மதத்தை விட்டுட்டு மனுஷனா யோசிங்கய்யா.